ஹலோ ஹலோ சொல்லுங்கம்மா, ஸ்டேஷனுக்கு கால் பண்ணிட்டு பேசாம இருக்கீங்க. ஹலோ ஹலோ போலீஸ் ஸ்டேஷனுங்களா? இல்ல இல்ல ரயில்வே ஸ்டேஷன். உங்களுக்கு என்ன வேணும்? ஹலோ போலீஸ் ஸ்டேஷனுக்கு தானே கால் பண்ணேன், ரயில்வே ஸ்டேஷனுக்கு எப்படி போச்சு? ஆ ரயில்வே ஸ்டேஷனுக்கு ட்ரெயின் ஏறி போச்சு. ஆளை பாரு. ஏம்மா ஸ்டேஷன்ல இருந்து தாம்மா பேசுறேன். என்னம்மா உனக்கு பிரச்சனை, என்னம்மா வேணும்? எங்க நெடுவாளி செத்து போயிட்டா, அவளுக்கு நீதி வேணும், நியாயம் வேணும், தர்மம் வேணும் மேடம். ஏம்மா செத்து போனவங்களுக்கு பாட வேணும், பந்தல் வேணும், மோள வேணும் தானே கேட்பாங்க. நீ என்னம்மா நீதி வேணும், நியாயம் வேணும், நேர்மை வேணும் கேட்டுக்கிட்டு இருக்கிறவ யாரும்மா நீ? எடி மாடனே, அக்கா திரும்பவும் சொல்றோம் டி, போனவ போயிட்டா, இனிமே திரும்பியா வரப்போறா? போலீஸுக்கெல்லாம் போன் அடிச்சு பிரச்சனையை விலை கொடுத்து வாங்காத டி. எடி மாடனே, வனசாதான் இம்புட்டு தூரம் சொல்றால, பேசாம போன கட்டு பண்ணு டி. எடி டவுசரையா மருமவள, அடியில அடியில ஆத்தா வயசான காலத்துல போலீஸ் ஸ்டேஷன்ல எல்லாம் போய் கழுவிங்க முடியாது டி, சொன்னா கேளுங்க டி. முடியாது முடியாது முடியாது. நெடுவாளியோட சாவுக்கு காரணமானவங்களுக்கு தண்டனை வாங்கி கொடுக்காம என்னால ஓய முடியாது. ஏமா யாருமா அது பைத்தியக்கார ஆஸ்பத்திரியில இருந்து தப்பு செஞ்சது மாதிரி பேசிட்டு இருக்கிறவ? யாரு என்னன்னு அட்ரஸ் கண்டுபிடிச்சு வந்தேன்னு வை, முட்டிக்கு முட்டி தட்டி ராஸ்கல்களா. போலீஸ் ஸ்டேஷனுக்கு கால் பண்ணிட்டு விளையாட்டு பண்ணிட்டு இருக்கீங்களா? மேடம் சாரி மேடம், மன்னிச்சுக்கிறங்க மேடம். என் பேரு மாடன் மடோனா, நான் மொக்கையா பொக்கையாங்கிற ஒரு கிராமத்துல இருந்து பேசுறேன். என் ஃப்ரெண்டு நெடுவாளி திடீர்னு செத்து போயிட்டா மேடம். அவளோட சாவுல மர்மம் இருக்குன்னு கண்டுபிடிக்கிறதுக்காக தான் உங்களுக்கு கால் பண்ணேன். ஏமா விஷயத்தை முதல்லயே சொல்லாம லொட லொட லொடன்னு பேசிட்டு இருக்கிறவ. சரிம்மா லொகேஷன் ஷேர் பண்ணுங்க, நான் அஞ்சு நிமிஷத்துல ஸ்பாட்ல இருப்பேன். ஓகே மேடம், ரொம்ப thank you madam. ஸ்டேஷனுக்கு கம்ப்ளைண்ட் பண்ணிட்டேன், இன்னும் அஞ்சு நிமிஷத்துல போலீஸ் ஸ்பாட்டுக்கு வந்துடுறேன்னு சொல்லிட்டாங்க. யாராவது இந்த இடத்த விட்டு அசையணும், எஸ்கேப் ஆகணும்னு நினைச்சீங்க, நாங்க சும்மா விட மாட்டோம். என்ன அன்னைக்கு சொல்றீங்க? கரெக்ட் தானே நான் சொல்றது? அடி பாவி மாடனு, போலீஸ் வந்துச்சுன்னா முதல்ல என்னைய தானே அப்படி பிடிக்கும். நான் தான் எருமை மருந்து கொடுத்தேன்னு தெரிஞ்சிச்சுன்னா முதல் குற்றவாளியா என்னைய தூக்கி தானே உள்ள போடுவாங்க. நான் என்ன செய்வேன் என்ன செய்வேன்? அடி பாவி நெடுவாளி, இப்படி அநியாயமா போயிட்டியடி. மாமியா மண்டையை எப்படி மாவளை கெடுக்கிறது, புருஷனை எப்படி புரட்டி எடுக்கிறதுன்னு ஒவ்வொன்னா சொல்லி கொடுத்தியடி, ஒவ்வொன்னா சொல்லி கொடுத்தியடி. இனிமே எனக்கு யாரு சொல்லி கொடுப்பா? இனிமே எனக்கு யாரு சொல்லி கொடுப்பா? என்ன பெத்த நெடுவாளி, என்ன பெத்த நெடுவாளி, இப்படி அக்காவை உள்ள தூக்கி வைக்கிறதுக்கு பிளான் பண்ணிட்டு போய் சேர்ந்துட்டியடி, பிளான் பண்ணிட்டு போய் சேர்ந்துட்டியடி. எக்கோ அன்னைக்கிளிக்கா என்ன முட்டி வனசா பிசு குசுன்னு அக்காவுக்கு இன்னும் செத்த இடத்துல சாணி தெறிக்க போகுதே. அவங்க லத்தி எடுத்து முட்டிக்கு முட்டி தட்ட போறாங்களே, நான் என்ன செய்யுவேன், நான் ஏது செய்யுவேன்? என்ன பெத்த நெடுவாளி, என்ன பெத்த நெடுவாளி, இப்படி அநியாயமா போயிட்டு அக்காவை உள்ளதுக்கி வைக்க போறியே போறியே. லூஸ் அன்னைக்கிளிக்கா, பதட்டத்துல என்னைய பத்த நெடுவாளி என்னைய பத்த நெடுவாளி அழுகிறி என்ன? உன்னைய வா வந்து பெத்தா? அட மெண்டல் கிறுக்கி, போலீஸ் வரையில இதே மாதிரி உளறிக்கிட்டு இருந்தேன்னு வச்சுக்க, நீ இந்த முக்கிய குற்றவாளின்னு முதல்ல தூக்கி உன்னைய உள்ள போட்டுருவாங்க. ஒப்பாரி வைக்கையில கவனிச்சு ஒப்பாரி வை, கண்ட மேனிக்கு வைக்காத மெண்டல்களா. சரி டி வனசா, சரி டி வனசா, பந்தலில பாவக்கா தொங்குதடி அவரக்கா. அடி வனசா, பந்தலில பாவக்கா தொங்குதடி லோலாக்கா. ஐயையோ இப்பவே வாய் வளர ஆரம்பிச்சிருச்சே. நான் என்ன பண்ண போறேன்னு எனக்கு தெரியலையே. சாணி தெறிக்க போகுதோ சகதி தெறிக்க போகுதோ ஒன்னும் புரியலையே, ஒன்னும் விளங்கலையே விளங்கலையே. என்ன இவளுக ரொம்ப நேரமா கூடி கூடி பேசுறாளுக, குனிஞ்சு குனிஞ்சு பேசுறாளுக, என்னவா இருக்கும்? ஒருவேளை இவளுகளே போட்டு தள்ளிட்டு நம்ம மேல பழிய தூக்கி போடுறாளுகளான்னு வேற தெரியலையே. இது என்னது இது கிரகமா இருக்கு? ஐயையோ, காலமான காலத்துல கழிவிங்க வைக்கிறாளுகளே. எனக்கு சுகர் கூட இல்லையே. சுகர் இருந்தாவாது கழிவிங்கிறதுக்கு சுகர் குறையும். நான் உடம்ப இரும்பு மாதிரி வச்சிருக்கிறவ போய் களி திங்க முடியுமா? களி திங்க முடியுமா? எக்கா, நான் இங்கனக்குள்ள நிக்கிறது அந்த கிழவிக்கு சந்தேகமா தெரியுது போல. ஏதோ அதுவும் வளர ஆரம்பிச்சிருச்சு. அடுத்து என்னைய யாரும் காட்டி கொடுக்கறதுக்குள்ள நான் போய் மாடன்ட்டு நிக்கிறேன். மாடன்தே ரொம்ப சிவியரா வேலை பார்த்துக்கிட்டு இருக்கா உன்னைய தூக்கி உள்ள வைக்கிறதுக்கு. கவனிச்சு நடந்துக்க, நான் போய்க்கிறேன் அம்மா சொல்லிவிட்டேன். யாருமா யாருமா இங்க கால் பண்ணி கம்ப்ளைண்ட் பண்ணது? ஆத்தாடி ஆத்தா, மாடன்னு பார்த்த வேலை பொம்பளை போலீஸுக்குள்ள போன் அடிச்சுட்டா. ஆம்பளை போலீஸா இருந்தா கூட ஐயோ பாவம்னு இறக்கப்படுவாங்க. பொம்பளைகளுக்கு பொம்பளை கொஞ்சம் கூட இறக்கப்படாம போட்டு பொட்டிய ராவி புருவாளே ராவி. நான் என்ன பண்ண போறேன் இறைவா? நம்ம வாட்டுக்கு செவனேன்னு காமாட்டுல உட்கார்ந்து அழுகிறது மாதிரியே ஆக்சனை போட்டுருவோம். இல்லைன்னா இவள்கிட்ட இருந்து நம்ம தப்பிக்கவே முடியாதுடா சாமி. கையில எத்தோ தண்டி கம்பு. மேடம், நான் தான் மேடம் உங்களுக்கு கால் பண்ணேன். என் பேரு தான் மாடர்ன் மடோனா. சொல்லுங்கம்மா, என்ன பிரச்சனை? எப்படி இறந்தாங்க? ஏதோ சாவல மர்மம் இருக்கு அப்படி இப்படின்னு சொன்னீங்க. உங்களுக்கு யார் மேலேயாவது சந்தேகம் இருக்கா? தைரியமா சொல்லுங்க. எக்கோ, அந்த பொம்பளை வந்த வரத்துல யார் மேலேயாவது சந்தேகம் இருக்கான்னு கேக்குது. அடுத்து யாரு மருந்து கொடுத்ததுன்னு கேட்டுச்சுன்னு வச்சுக்க, நீதான் மாட்டினடி மவளே. எட்டி பேடி எடுப்பாளே, நீனே போய் போலீஸ்ட சொல்லி கொடுத்து கையில விலங்கையும் மாட்டி விட்டுருவ போல இருக்கு. வாய மூடிக்கிட்டு இருட்டி. என்ன அன்னைக்கிளிக்காவுக்கு இம்புட்டு கோவம் வருது? அதுதானே மருந்து கொடுத்துச்சு, அப்ப அதுதானே உள்ள போகணும். என்னவோ நம்ம கிட்ட எகிரிட்டு வர்றாங்க. நம்மளுக்கு என்ன வந்துச்சு? நம்ம மேல சந்தேகம் வராத அளவுக்கு நம்ம நடந்துக்கிருவோம். அடி நெடுவாளி, அடி நெடுவாளி, இப்படி அநியாயமா அக்காவை விட்டுட்டு போயிட்டியடி போயிட்டியடி. மேடம் மேடம், பெத்த புள்ளைய கூட அப்படி பார்த்துருக்க மாட்டாங்க மேடம். என் செல்ல மருமவள ராணி என்ன ராணி மகாராணி மாதிரி பார்த்துக்கிட்டேன் மேடம். அப்பேற்பட்ட மருமவளுக்கு என்ன குறை வந்துச்சோ தெரியல, இப்படி பொட்டுன்னு போய் சேர்ந்துட்டா மேடம். மேடம். ஏமா, ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மூலையில உட்காந்து இவ்வளவு பாசமா கட்டி பிடிச்சு அழுதுட்டு இருக்கீங்க. இந்தம்மா மாமியாரு மகாராணி மாதிரி வச்சிருந்தேன்னு சொல்லுது. நீ என்னடானா யார் மேலேயோ சந்தேகம் இருக்குன்னு சொல்ற. உனக்கு என்னதாம்மா பிரச்சனை? யார் மேல சந்தேகம்? எதா இருந்தாலும் ஓப்பனா சொல்லு, அப்பதான் கேஸ் ஃபைல் பண்ண முடியும். மேடம், இந்த பொம்பளைய நம்பாதீங்க மேடம். இந்த பொம்பளைனால தான் எங்க ஃப்ரெண்டு நெடுவாளி செத்து போயிட்டா மேடம். இவ தான் அவங்க அண்ணன் பொண்ணு அம்சவேணியை கூட்டி கொண்டு வந்து வச்சுக்கிட்டு என் ஃப்ரெண்டை டார்ச்சர் பண்ணி தினம் தினம் அவளை செத்து செத்து பொழைக்க வச்சாங்க மேடம். இந்த பொம்பளை டார்ச்சர் தாங்க முடியாம தான் நெடுவாளி எறும்பு மருந்தை குடிச்சிட்டு செத்து போயிட்டா மேடம். ஐயோ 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 ஐயோ, அடி பாவியலா, ஒரு வயசான கிழவின் கூட பார்க்காம என் மேல இப்படி அநியாயமா பழிய தூக்கி போடுறீங்களே. நீங்க நல்லா இருப்பீங்களாட்டி? நீங்க நாசமா போயிருவியட்டி, நீங்க நாசமா போயிருவிய. சும்மா ஆக்ஷனை போட்டு சீன் காட்டிட்டு இருக்காதீங்க. நீங்களும் உங்க அண்ணன் பொண்ணும் பண்ண டார்ச்சர்னால தானே நெடுவாளி எறும்பு மருந்தை குடிச்சா? இல்லைன்னா நெடுவாளிக்கு எப்படி எறும்பு மருந்து கிடைச்சது சொல்லுங்க? நீங்களே எறும்பு மருந்தை வாங்கிட்டு வந்து கூட அவ வாயில கரைச்சு ஊத்தி விட்டுருப்பீங்க, யாருக்கு தெரியும்? ஏமா நீங்களா மாத்தி மாத்தி பேசிட்டு இருந்தா எதுக்குமா போலீஸ்க்கு கால் பண்ணீங்க? என்ன எதுக்குமா வர சொன்னீங்க? மேடம், என் மருமவ பாத்திரம் விளக்குனா கையை நோவும், வீடை கூட்டுனா இடுப்பு நோவும்னு நானே எல்லா வேலையும் பார்த்துக்கிட்டு என் மருமவளை ராணி மாதிரி வச்சிருந்தேன் மேடம். இவளுகெல்லாம் என் மேல அநியாயமா பழிய தூக்கி போடுறாளுக மேடம், நம்பாதீங்க மேடம். ஐயோ அம்மா அழுகாதீங்கம்மா. உங்களை பார்த்தாலும் கொலை பண்ற மாமியார் மாதிரி தெரியல. என்ன நடந்திருக்கும் எனக்கே ஒன்றும் புரியலையே. மேடம், இந்த பொம்பளை தான் எல்லாத்துக்கும் காரணம்னு சொல்லிட்டு இருக்கேன். நீங்க என்னடா அது பண்ணாதுன்னு சொல்லிட்டு இருக்கீங்க. உங்களால முடியும்னா சொல்லுங்க, முடியாதுன்னா நான் வேட்டையாடு விளையாடு கமல், காக்க காக்க சூர்யா, ஆஞ்சநேயா அஜித், போக்கிரி விஜய்னு யாரையாவது கூட்டிட்டு வந்து இந்த கேஸை பார்க்க வேண்டிய விதத்துல நான் பாத்துக்கிறேன் மேடம். என்னது, காக்க காக்க சூர்யா, போக்கிரி விஜய், வேட்டையாடு விளையாடு கமலா? எனக்கு என்னவோ ஓ மேலதாம்மா டவுட்டா இருக்கு. நீ தான் ஒருவேளை போட்டு தள்ளிட்டு எனக்கு போன் அடிச்சு நல்லவ மாதிரி அடிச்சுக்கிட்டு இருக்கியோ? மேடம், நான் அவளுக்கு ஐயாயிரம் ரூபாய் வட்டிக்கு கொடுத்தேன் மேடம். அந்த காசை கூட நான் பெரிய விஷயமா எடுத்துக்கிறாம போலீஸ் கம்ப்ளைண்ட் பண்ண வந்தா என்னைய பார்த்து இப்படி சொல்லிட்டீங்களே மேடம். ஓஹோ, அப்படியா விஷயம்? இப்பதானே எனக்கு எல்லாம் புரியுது. புரியுதுல்ல மேடம், புரியுதுல்ல, இப்பவாது புரியுதுல்ல மேடம்? புரியுதுமா புரியுது. நீ கந்து வட்டிக்கு கொடுத்து அந்த வட்டியை கேட்டதுனால தானே வட்டி கொடுமை தாங்க முடியாம அந்த பொண்ணு எறும்பு மருந்தை குடிச்சிட்டு செத்து போயிருக்கா. இதுதான் கேஸ். உன் மேலதான் எஃப்ஐஆர் ஃபைல் பண்ணி உன்னை தான் தூக்கி உள்ள வைக்க போறேன். முக்கிய குற்றவாளி நீதான். மேடம் நீங்க தெய்வம் மேடம், நீங்க தெய்வம். நீங்க கரெக்டா கண்டுபிடிச்சிட்டீங்க மேடம். இவளுக மூணு பேரும் சேர்ந்து அவளை போட்டு தள்ளிட்டு என் மேல பழிய தூக்கி போடலான்னு பாக்குறாளுக மேடம். நீங்க தெய்வமா வந்து என்னைய காப்பாத்திட்டீங்க மேடம். அவளுக மூணு பேரையும் முட்டி தேய தேய லத்திய வச்சு அடிச்சு விசாரிச்சீங்கன்னா என்ன உண்மைங்கிறத கக்கிர்வாளுக மேடம். மேடம் மேடம் நான் உண்மையை சொல்லிடுறேங்க மேடம். அன்னிக்கிளிக்கா, நீங்க என்ன சொல்ல போறீங்க? பேசாம இருங்க அன்னிக்கிளிக்கா. இங்க பாருமா, மாடன் மாடோனா தானே உன் பேரு. ஆளை பாரு, சரியான ஃப்ராடா இருப்ப போல. வட்டிக்கு கொடுத்துட்டு அந்த பிள்ளைய டார்ச்சர் பண்ணி கொண்டதும் பத்தாம இந்தம்மா ஏதோ உண்மையை சொல்ல வருது, அதையுமா தடுக்கிற நீ வாயை மூடிக்கிட்டு பேசாம இருக்கணுமா? நீ சொல்லுமா. மேடம் மேடம் எறும்பு மருந்து கொடுத்தது என்னவோ நாதே மேடம். ஆனா அவளுக்கு குடிக்கிறதுக்கு கொடுக்கல. வீட்ல எறும்பு தொல்லை தாங்க முடியல, கொஞ்சோன்னு மருந்து தாவேன்னு கேட்டா அந்த ஒரு நல்ல எண்ணத்துல கொடுத்தேன் மேடம். இப்படி அவ கலக்கி குடிச்சிட்டு போய் சேருவான்னு சத்தியமா நினைக்கல மேடம். மேடம் ஓஹோ, அந்தம்மா வட்டிக்கு கொடுத்த பணத்தை கேட்டு டார்ச்சர் பண்ணிருக்கு, நீ எறும்பு மருந்தை கொடுத்து குடிக்க சொல்லிருக்க. அந்தம்மா என்ன பண்ணுச்சுன்னு தெரியலையே. ஏமா நீ என்ன பண்ண? உன் தரப்புல உள்ளதையும் சொல்லிரு. மொத்தமா மூணு பேரையும் மூட்டை கட்டி கொண்டு போய் ஜெயில தள்ளுறதுக்கு வசதியா இருக்கும். ஐயோ மேடம், இவ வட்டிக்கு காசு கொடுத்தது எனக்கு தெரியாது, அவ எறும்பு மருந்து கொடுத்தது எனக்கு தெரியாது, அவ மாமியார் யாருன்னு எனக்கு தெரியாது மேடம். நான் இன்னைக்கு தான் இந்த வீட்டுக்கு புதுசா வந்திருக்கேன். இந்த செத்து போன புள்ளைய நான் இன்னைக்கு மேடம் முத முதன்னு பாக்குறேன். எனக்கு என்னவோ உங்க மூணு பேர் மேலேயுமே சந்தேகமா இருக்கு. மூணு பேரும் ஃபர்ஸ்ட் ஸ்டேஷனுக்கு கிளம்புங்க. மூணு பேரையும் முட்டிக்கு முட்டி தட்டி விசாரிக்க வேண்டிய விதத்துல விசாரிச்சோம்னா யாரு குற்றவாளிங்கிறத கண்டுபிடிச்சிடலாம். கிளம்புங்கம்மா, எல்லாம் ஸ்டேஷனுக்கு கிளம்புங்க. ஐயோ மேடம், இதுக்கு எங்களுக்கு எந்த சம்பந்தமும் இல்ல மேடம், எங்களை நம்புங்க. ஏமா, இங்க யாரும் எதுவும் பேசக்கூடாது. எல்லாரும் ஃபர்ஸ்ட் ஸ்டேஷனுக்கு கிளம்பு. ஏமா, நீங்க தானே மாமியாரு? உங்களை பார்த்தா நல்ல பொம்பளையா தான் தெரியுது. நீங்க சொந்தக்காரங்களுக்கெல்லாம் சொல்லிவிட்டு ஆக வேண்டிய காரியத்தை பாருங்க. இவங்க மூணு பேரையும் நான் பாத்துக்கிறேன். சரிங்க மேடம், சரிங்க மேடம், நீங்க நல்லா இருப்பீங்க மேடம், நல்லா இருப்பீங்க. மத்த காரியத்தை நான் பாத்துக்கிறேன். இவளுகளை கூட்டிட்டு போய் நீங்க பொட்டிய ராவுங்க மேடம், ராவுங்க. என்னம்மா நின்று வேடிக்கை பார்த்துட்டு இருக்கீங்க? நடைய கட்டுங்கம்மா.
சே, யார் அது தூங்குற நேரத்துல வந்து காதுக்குள்ள வந்து கையாமையா கையாமையான்னு கத்தி டிஸ்டர்ப் பண்ணிட்டு இருக்கிறது?
நெடுவாளி, நீ இன்னும் சாகலையா?